தேனி நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் 14ஆம் ஆண்டு விழா உறவின் முறை தலைவர் ராஜ்மோகன் தலைமையில் உப தலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி செயலாளர் ராஜ்குமார், மகேஸ்வரன் உள்ளிட்டோர் வரவேற்புரை மற்றும் வாழ்த்துரையாற்ற கல்லூரி முதல்வர் மதலை சுந்தரம் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். இவ்விழாவில் திரைப்பட நடிகையும் செய்தி வாசிப்பாளருமான அனிதா சம்பத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்லூரி ஆண்டு மலரை வெளியிட்டார். பெண்கள் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் வேலைக்கு சென்று குடும்ப நிதி நிலையை தன்னிறைவு பெற செய்ய வேண்டும் எனவும் சமுதாயத்தில் பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த துணை புரிய வேண்டும் என்றும் பெற்றோர் ஆசிரியர் ஆகியோரது அனுபவங்களின் மூலம் லட்சியத்தை அடைய வேண்டும் என்றும் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து விழாவில் விண்வெளி வீராங்கனை மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியாளர் உதய கீர்த்தனா கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு பொறியியல் மாணவர்கள் தங்கள் துறையில் தனித்துவம் பெற வேண்டும் என்றும் மாணவர்கள் கல்லூரியில் கிடைக்கும் வேலை வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி சர்வதேச நிறுவனங்களில் பணிபுரிய வேண்டும் என்றும் சமூக வலைதளங்களை முறையாக பயன்படுத்துவதன் மூலம் தங்கள் துறை சார்ந்த அறிவினை பெற்று வெளிநாடுகளில் பணிபுரியும் வாய்ப்பினை பெற முடியும் என்றும் பேசினார். இவ்விழாவில் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் சிறந்த மாணவ மாணவிகளாக கட்டிடவியல் துறை, கணிப்பொறி மற்றும் அறிவியல் துறை, எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறை, எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் துறை, இயந்திரவியல் துறை உள்ளிட்ட துறைகளில் சிறப்பாக பயின்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு விழாவில் உறவின் முறை மற்றும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள், கல்லூரி நிர்வாக குழு உறுப்பினர்கள், கல்வி நிறுவனங்களின் செயலாளர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். விழாவில் கல்லூரி துணை முதல்வர்கள் மாதவன் சத்யா, வேலை வாய்ப்பு அலுவலர் கார்த்திகேயன் மற்றும் பேராசிரியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கல்லூரி இணை செயலாளர் நவீன்ராம் நன்றி கூறினார்.